Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் வேணான்னு தூக்கி போடக்கூடிய முட்டை ஓட வச்சு ஒரு சில கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதோடவே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஒரு பாயாசம் ரெசிபியும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டே நிறைய பேர் இதை வாங்க மாட்டாங்க. இந்த வாழைத்தண்டை ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வாழைத்தண்டு கட் பண்ணீங்கன்னா கையில் கொஞ்சம் கூட கரை பிடிக்காது. வாழைத்தண்டை கட் பண்ணி நீங்கள் வெறுமனே தண்ணியில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக கருத்து போயிடும். இதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அரிசி கழுவுன தண்ணி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி மோர் கலந்த தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கையில் வாழைத்தண்டை அந்த மாதிரி பிடிச்சுக்கோங்க. இன்னொரு கையால் வாழைத்தண்டை சின்ன சின்ன ஸ்லைசஸாக நல்லா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு ஸ்லைஸ் நீங்க கட் பண்ணதுமே பாத்தீங்கன்னா இடது கையில இருக்கக்கூடிய அந்த விரலால இந்த மாதிரி இந்த நாரெல்லாம் சுருட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸையும் நீங்க கட் பண்ணும்போது இந்த விரலால அந்த நாரெல்லாம் சுருட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்க, நார் சுத்தமா இருக்காது. வாழைத்தண்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்டா இருக்கும். வாழைத்தண்டு ஃபுல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க இந்த விரல்ல இருக்கக்கூடிய நாரை ஈஸியா மாத்திரலாம். இது பாத்தீங்கன்னா நியூ மெத்தட்லாம் கிடையாது. இது பாட்டி காலத்துல இருந்தே இந்த மெத்தட்ல தான் வாழைத்தண்டு கட் பண்ணுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இந்த மாதிரி கட் பண்றதுனால வாழைத்தண்டுல தேவையில்லாத நார்லாம் ஈஸியா வந்துடும். ஒரு பத்து பீஸ் போல தான் கட் பண்ணியிருப்பேன். பாருங்க, விரல்ல எவ்வளவு நார் சுருட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இதை ஈஸியா கையால நம்ம இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் கையில அப்ளை பண்ணியிருந்தனால கையிலையுமே பாருங்க கரை எதுவுமே பிடிக்கல. இப்போ ரவுண்டா கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க போறோம். நான் சாப்பிங் போர்ட்லயுமே பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனால வாழைத்தண்டு கட் பண்ணும்போது எந்தவித கரையுமே சாப்பிங் போர்டில் வராது. ரவுண்டா கட் பண்ண வாழைத்தண்டெல்லாம் அஞ்சாறா சேர்த்து அடுக்கி வச்சிருக்கேன். இப்ப அடுக்கி வச்சிருக்க ஒரு செட் எடுத்து இதை பாத்தீங்கன்னா நேரையும் குறுக்கையுமா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதா நீங்க கட் பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப பொடிசா நமக்கு வாழைத்தண்டு கட் பண்ண வரும். கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ண கட் பண்ண இதை அப்படியே அரிசி கழுவுன தண்ணியில போட்டு வச்சிருங்க. பாருங்க, மொத்தமா கட் பண்ணி எடுத்தாச்சு. இது சமைக்கிறது வரைக்குமே அரிசி கழுவுன தண்ணியிலே இருக்கட்டும். இந்த வாழைத்தண்டு பொரியல் நான் எப்பவுமே எப்படி செய்வேன்றதை உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இதுக்காக ஒரு மண் சட்டி அடுப்புல வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாய் வந்ததுமே பாத்தீங்கன்னா கொஞ்சமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டா ஒன்று வதக்கி விட்டுடலாம். இனி இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்க பெரிய வெங்காயம் சேர்க்கிறதா இருந்தா சேர்க்கலாம், இல்லாட்டி சின்ன வெங்காயத்தை கூட நீங்க சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாத்தீங்கன்னா ரொம்ப செவக்க வதக்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டா ஒன்று நிறம் மாறி வந்தாலே போதும்.
இந்த டைம்ல நம்ம அரிசி கழுவுன தண்ணியில போட்டு வச்சிருக்க அந்த வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டா வடிச்சு எடுத்துடலாம். வெங்காயமும் பாத்தீங்கன்னா ஓரளவு நிறம் மாறி வந்துருச்சு. இப்ப வாழைத்தண்டை சேர்த்துடலாம். வாழைத்தண்டு சேர்த்து லைட்டா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. வாழைத்தண்டுலே தண்ணி இருக்கும். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு அரை டீஸ்பூன் போல மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ரெண்டு பூண்டு பல் எடுத்து சின்ன சின்னதாக நசுக்கி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் போல மூடி வச்சு வேக வச்சிடலாம். நாம சேர்த்திருக்க பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இதுல ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இனி இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல மூடி போட்டு வேக வச்செடுத்தா வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடும். எந்த அளவுக்கு வாழைத்தண்டை பொடி பொடியா கட் பண்றோமோ அந்த அளவுக்கு வாழைத்தண்டு சீக்கிரமா வெந்து வரும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். வாழைத்தண்டு பொரியல் இந்த மெத்தட்ல நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறையாவது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நம்ம வீட்டில் பிரியாணி, சிக்கன், மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் வெஜ் குருமா எது வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த இலையை மட்டும் நீங்கள் எண்ணெயில் வதக்கி சேர்த்து பாருங்க. குருமாவாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக இருந்தாலும் சரி, நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டுமே பிரமாதமாக இருக்கும். இந்த இலையோட பேர் பார்த்தீங்கன்னா ரம்ப இலை. இது வந்து ஒரே ஒரு இலையை எடுத்து நீங்கள் நாலஞ்சா கட் பண்ணி சேர்த்தாலே போதும், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இந்த இலையை நம்ம வெறுமனே கட் பண்ணி சேர்க்கறத விடைக்கும் நம்ம எண்ணெயில வதக்கி சேர்க்கும் போது தான் இதோட வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். மல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் நம்ம ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறோமோ அதே மாதிரியே இந்த இலையும் நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு ரெண்டு வாரம் வரைக்குமே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். நாம டெய்லியுமே கிச்சன்ல ஒரே கத்தியை யூஸ் பண்ணும்போது அந்த கத்தியோட ஷார்ப்னஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே கம்மியாயிடும். கத்தி ஷார்ப் பண்றதுக்காக அதிக விலை கொடுத்து கடைகளில் எந்த பொருளுமே நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சே கத்தி அழகா ஷார்ப் பண்ணி எடுத்துடலாம். சப்பாத்தி தட்டுறதுக்காகலாம் நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய அந்த கிரானைட் கல் இருந்தாலே போதும். இந்த கிரானைட் கல் பார்த்தீங்கன்னா நல்ல பாலிஷா இருக்கக்கூடாது, கொஞ்சம் சொர சொரான்னு இருக்கணும். அப்பதான் கத்தி நல்லா ஷார்ப்பாகி வரும். இந்த கத்தியோட ரெண்டு பக்கமுமே கிரானைட் கல்ல வச்சு ஒரு நாலஞ்சு முறை தேய்ச்சி விட்டுருங்க. சூப்பரா கத்தி ஷார்ப்பாகி வந்துடும். ஒருவேளை இந்த கிரானைட் கல்லோட மேல் பக்கம் நல்ல பாலிஷா இருந்துச்சுன்னா இதோட அடி பக்கத்துல வச்சு நீங்க ஷார்ப் பண்ணி எடுங்க. கிரானைட் கல் இல்லாதவங்க நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய உப்பு ஜாடி இருந்தா அதை எடுத்துக்கோங்க. உப்பு ஜாடியோட மூடியில இந்த மாதிரி சொர சொரன்னு இருக்கக்கூடிய இந்த பக்கத்தை வச்சு நீங்க ஷார்ப் பண்ணீங்கன்னா கத்தி சூப்பரா ஷார்ப்பாகி வந்துடும். வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த உப்பு ஜாடியோட மூடியில கத்திய மேலையும் கீழே நாலஞ்சு முறை தேய்ச்சி விட்டாலே போதும், கத்தி நல்லா ஷார்ப்பாகி வந்துடும். இந்த ரெண்டு மெத்தடுமே பார்த்தீங்கன்னா கத்தி ஷார்ப் பண்ணுறதுக்கு நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடு தான் இது. வாரத்துக்கு ஒரு முறை நான் அந்த மாதிரி செஞ்சு வைப்பேன். என்னோட கத்தி எப்போவுமே நல்லா ஷார்ப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம கத்தி ஷார்ப் ஆயிடுச்சான்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் தக்காளி ஈஸியாக கட் பண்ணி எடுக்க முடியும். பாருங்க, தக்காளி சூப்பராக கட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மெத்தடை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்.
பெரும்பாலும் நிறைய பேர் லெமன் ஜூஸ் எடுக்கிறதுக்காக லெமன் ஸ்குவீசர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா லெமன் ஸ்குவீசர் இல்லாமலும் லெமன் ஜூஸ் கையால பிழிஞ்சு ஒரு வித்து கூட விழாம ஈஸியா ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நான் சொல்ற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும் போதும் சரி, லெமன் ஜூஸ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கரண்டி இருந்தாலே போதும். நான் வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க லெமன் ஜூஸை பிழிஞ்சு வீத்துங்க. ஜூஸ் எல்லாம் கீழே இறங்கிரும், வித் எல்லாமே மேல கலெக்ட் ஆயிடும். இதுக்காக தனியா ஒரு லெமன் ஸ்குவீசர்லாம் எடுத்து அதை கழுவிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இது பாத்தீங்கன்னா பிரியாணி செஞ்சப்ப நான் லெமன் ஜூஸ் ஊத்துன கிளிப் தான் இது. லெமன் ஜூஸ் எடுக்கிறப்போ இந்த டிப்ஸ் உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு வேண்டாம்னு தூக்கி போடுற இந்த முட்டை ஓடுல பாத்தீங்கன்னா நிறைய யூசஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா முட்டை ஓடுலாம் கலெக்ட் பண்ணி நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு எடுத்தது. நல்லா கழுவி காய வச்சு எடுத்தீங்கன்னா இதுல இருந்து எந்தவித ஸ்மெல்லுமே வராது. இந்த முட்டை ஓடை வச்சு நிறைய பியூட்டி டிப்ஸ் கூட இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம இந்த முட்டை ஓடை வச்சு கிச்சன் டிப்ஸ் தான் நிறைய பார்க்க போறோம். நம்ம வீட்டில் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோலை ஷார்ப் பண்றதுக்கு இந்த முட்டை ஓடு போதுங்க. நான் வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த கத்திரிக்கோல் வச்சு இந்த முட்டை ஓடை நல்லா கட் பண்ணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும் போதே பாத்தீங்கன்னா அந்த கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப் ஆயிடும். எவ்வளவு மழுங்கி போன சிசரா இருந்தாலும் இந்த மாதிரி முட்டையோட நீங்க கட் பண்ணாலே போதும், கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப் ஆயிடும். அடுத்த டிப் பாத்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார்லாம் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அந்த மிக்சி ஜாரோட பிளேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த கரையை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம்னா மிக்சி ஜார்ல கொஞ்சமா முட்டையோட போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடலாம். இப்படி பவுடர் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த மிக்சி ஜார்ல இருக்கக்கூடிய பிளேடோட கரை போறது மட்டும் இல்லாம பிளேடுமே சூப்பர் ஷார்ப் ஆயிடும். இதே போல மந்த்லி ஒன்ஸ் முட்டை ஓடுகளை இந்த மாதிரி மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சாலே போதும், மிக்சி ஜார் நல்லா அரையவும் செய்யும், பாக்குறதுக்கு நல்ல புதுசு போலே நல்ல பளபளன்னு இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பொடிச்சு வச்சிருக்க இந்த பவுடரை வச்சு கத்திரி ஃபுல்லா நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பாத்தீங்கன்னா கத்திரிக்கோல்ல இடையில இருக்கக்கூடிய இடுக்குகள்ல இருக்கக்கூடிய அழுக்குகள் கூட சூப்பரா போயிடும். கத்திரிக்கோல் பாக்குறதுக்கு நல்ல ஷைனிங்கா இருக்கும். ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கத்திரியை இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி ஷார்ப் பண்ணிட்டாலே போதும், கத்திரி ரொம்ப நாளைக்கு வரும். அடிக்கடி புது கத்திரி வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கத்திரி பாருங்க பாக்குறதுக்கு நல்ல ஷைனிங்கா புதுசு போல இருக்கு பாத்தீங்களா. அந்த முட்டை ஓடோட பவுடர் பாத்தீங்கன்னா சூப்பரா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். துரு கரைகள் கூட சூப்பரா போயிடும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பவுடரை வச்சு நம்ம வீட்டுல அதிக தொந்தரவு கொடுக்கக்கூடிய பல்லி எறும்பை கூட நம்ம சூப்பரா விரட்டி அடிச்சிடலாம். நம்ம வீட்டுல எங்கெங்க அதிகமா எறும்பு அதுக்கப்புறம் பல்லி வருதோ அந்த இடத்துல இந்த பவுடரை நீங்க ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல பல்லி எறும்பெல்லாம் சுத்தமா வரவே வராது. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய டீ கப்பா இருந்தாலும் சரி, ஜூஸ் கப்பா இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா அந்த கிளாஸ் கப்போட ஷைனிங் போய் ஒரு மாதிரி டல் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பொடிச்சு வச்சிருக்க அந்த முட்டைத்தோடோட பவுடரை வச்சு இந்த கிளாஸ் கப்பை க்ளீன் பண்ணி பாருங்க. கிளாஸ் கப் புதுசு மாதிரியே இருக்கும். பாருங்க, இந்த முட்டை ஓடோட இந்த பவுடரை வச்சு இந்த கப்பு ஃபுல்லா நான் தேய்ச்சி விட்டுறேன். ஸ்க்ரப்பர் எதுவுமே வேண்டாம், கை வச்சு தேய்ச்சாலே போதும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அதே போல முட்டை ஓடோட இந்த பவுடரை வச்சு நம்ம கடாயோட பேக் சைடா இருந்தாலும் சரி, குக்கரோட பேக் சைடுல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் சூப்பரா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த கிளாஸ் கப்பை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க, கிளாஸ் கப் பார்க்கறதுக்கு நல்ல ஷைனிங்கா இருக்கு பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல டிஃபரன்ஸ் இருக்கு. இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். முட்டை ஓடோட இந்த பவுடர்ல பாத்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமா இருக்கிறதுனால செடிகளுக்கு இது சூப்பரான ஒரு உரமா இருக்கும். மணி பிளான்ட் செடிக்கெல்லாம் இதுல இருந்து கொஞ்சமா பவுடரை நீங்க போட்டு விட்டாலே போதும், செடி சூப்பரா வளருங்க.
இதுதாங்க பாதாம் பிசின். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இந்த பாதாம் பிசின் இயற்கையாவே பாதாம் மரங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒண்ணுதான். நாம இந்த பாயாசம் பண்றதுக்காக இந்த அளவுக்கு பாதாம் பிசினை ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். இதை இப்போ ஒரு ரெண்டு முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கோங்க. அப்பதான் அதுல இருக்கக்கூடிய அழுக்கு தூசி எல்லாம் போகும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்து இது ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். பாயாசம் பண்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியா ஒரு பதினஞ்சு போல பாதாம், ஒரு பத்து போல முந்திரியா ஒரு பவுல்ல சேர்த்துக்கோங்க. இதுல இப்ப சூடான தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து திக்கான தேங்காய் பாலா எடுத்தாச்சு. நைட்டு ஃபுல்லா ஊற வச்ச பாதாம் பிசின் பாருங்க, இப்ப நல்லா ஊறியாச்சு. கொஞ்சமா ஊற வச்சா போதும், ஊறினதுக்கு அப்புறமா நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த பாதாம் பிசின்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இந்த பாதாம் பிசினோட கொஞ்சமா பால் கலந்து தொடர்ந்து குடிச்சு பாருங்க, நல்ல வெயிட் கெயின் ஆகும். அதே போல பாடி ஹீட்டை கம்மி பண்றதுக்கும் இந்த பாதாம் பிசின் ரொம்பவே நல்லது. தேங்காய் அரைச்ச அதே மிக்சர் ஜார்லயே ஊற வச்ச பாதாமோட தோல் நீக்கிச்சு பாதாம் முந்திரி ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த பாதாம் முந்திரி எல்லாம் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு பாயாசம் இன்னுமே டேஸ்டாவும் நல்லா கிரீமியாவும் கிடைக்கும். இதோடவே நல்ல பழுத்த செவ்வாழை பழம் ஒண்ண கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க பாதாம் பிசினை ஒரு பெரிய பவுல்ல சேர்த்துடலாம். நான் இப்ப செய்யற அளவு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு தாராளமா சாப்பிடலாம். அரைச்சி வச்சிருக்க பாதாம் முந்திரி வாழைப்பழத்தோட பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இனி இதுல திக்கான தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம். இப்ப இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா திக்கா இருந்துச்சுன்னா இதுல வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். முதல் பால் எடுத்த தேங்காய் கொத்துல தண்ணி சேர்த்து அரைச்சு மறுபடியும் பால் புழிஞ்சுக்கோங்க. ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்க்கறதுனால அங்கங்கேயா கட்டி கட்டியா இருந்த மாதிரி இருக்கும். அதனால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப இதுல தின்னான ரெண்டாம் பால் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். குடல் புண், வாய் புண், வயிறு எரிச்சல்லாம் உள்ளவங்க இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இனி இதுல இனிப்பு சுவைக்காக நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நான் சேர்த்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். லாஸ்டா இதுல கார்னிஷிங்காக உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இதுல அத்திப்பழம், பாதாம், முந்திரி மூணையும் சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இந்த பாயாசத்துக்கு இன்னுமே டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஃப்ரூட்ஸும் கொஞ்சமா ஆட் பண்றேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியா கட் பண்ண மாம்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ண தர்பூசணியும் சேர்த்துக்கிறேன்.
உங்க கையில என்ன பழங்கள் இருக்கோ அதை நீங்க சேர்த்துக்கோங்க. ஆப்பிளா இருந்தாலும் சரி, மாதுளை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்துல ஈஸியாவும் ரொம்ப டேஸ்டியாவும் அடுப்பில்லாத ஆரோக்கியமான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சொல்ல போனா ஜிகர்தண்டா டேஸ்ட்லயே தான் இருக்கும் இந்த பாயாசமுமே. ஜெல்லி மாதிரியே இருக்கிற அந்த பாதாம் பிசின் ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரும் சாப்பிட வேண்டிய பாயாசம் தான் இந்த பாதாம் பிசின் பாயாசம். அதனால நீங்களும் உங்க வீட்டுல இந்த பாயாசத்தை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.